ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான கிரகணத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கிரகணம் ஆண்டினுடைய கடைசி கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். 2025 பிறந்த முதல்லையே பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு முதல் சூரிய கிரகணமானது நிகழ்ந்தது. அதாவது அதே நாளில் மார்ச் 29 அன்னைக்கே தான் சனி பகவான் வந்து பயிற்சியானார் மீன ராசிக்கு. ஸோ இதனால் அந்த ஆண்டினுடைய முதல் கிரகணம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து இருந்தது. இருந்தாலுமே சூரிய கிரகணம் இந்தியாவில் வந்து தெரியல. இப்போ இந்த ஆண்டோட ரெண்டாவது சூரிய கிரகணம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து நடக்க போகுது. இன்னும் ஓரிரு நாட்கள் தான் வந்து இருக்குது. ஸோ இந்த கிரகணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் இந்தியாவில் வந்து தெரியாது அப்படின்னே சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருள் சூழ்ந்த ஒரு நேரம் அப்படின்னு தான் இதுக்கு வந்து சொல்லுவாங்க. அதாவது கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து தான் வந்து இருக்கும். சூரிய கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து காணப்படுவார். அதனால் இந்த சூரிய கிரகணம் வந்து பெருசாக பாதிப்பை வந்து இப்போ கொடுக்க போகிறது கிடையாது. இந்த சூரிய கிரகணத்தை கோள்கள் வந்து சுற்றி வரும் பொழுது சூரியனுடைய ஒளி பார்த்திங்கன்னா பூமியின் மீது படாத மாதிரி வந்து நடுவில் வந்து நின்று தடுத்துரும். அதாவது எப்படின்னா இந்த சூரியன் கோள்களுக்கு நடுவில் வந்து நிலா நின்று அந்த சூரியனுடைய ஒளி வந்து பூமியின் மேலே படாத மாதிரி வந்து தடுத்து நிறுத்திடும். இதனால தான் வந்து இந்த சூரிய கிரகணமானது ஏற்படுது. சொல்லப்போனால் ஒரு சில நிமிடங்கள் பூமியின் மீது சூரிய நிழலானது படாமலே வந்து இருக்கும். சூரிய கிரகணத்தின் பொழுது கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யணும். அதே போல் ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது. இது காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக நம்பிக்கையோடு வந்து செய்யணும். ஏன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் செய்தது எதுவுமே வந்து சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. அவங்களாம் வந்து அசால்ட்டாக செய்த அந்த விஷயங்களை கூட இப்போ நம்மளால் வந்து செய்ய முடியறது கிடையாது. ஏன்னா சூழ்நிலைகள் வந்து அப்படி மாறிட்டு இருக்குது. ஸோ சூழ்நிலைகள் என்ன மாறினாலுமே கூட ஒரு சில விதிமுறைகளை வந்து மாற்றிக்காமல் இருக்கிறது நல்லது தான். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாக கிரகணத்தின் பொழுது தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போட்டு வைக்கிறது காலங்காலமாக கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகளானது ஏற்படும் அப்படின்றதுனால ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சர்ப கிரகங்கள் தானே. ஸோ ரெண்டுக்குமே விஷத்தன்மையானது இருக்குது. அதனுடைய தாக்கம் இந்த உணவில் வந்து இருக்கும். அதனால தான் கிரகண காலங்களில் கண்டிப்பாக வந்து சாப்பாட்டை வந்து மிச்சம் எதுவும் வச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே ஒரு வேளை இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் எல்லார் வீட்லேயுமே வந்து குளிர்சாதன பெட்டி வச்சுருக்கோம், ஃப்ரிட்ஜு இருக்குது. ஃப்ரிட்ஜு இருக்கிறதுனால எல்லாம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க. ஸோ ஃப்ரிட்ஜிலே நீங்கள் வைத்திருந்தாலுமே கூட அந்த உணவு கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நம்ம திரும்ப எடுத்து சாப்பிடும் பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். கிரகணத்தால் ஒரு சில நேரங்களில் தோஷங்கள் கூட வந்து ஏற்பட்டுடும். இதுக்காக தான் தர்பை அல்லது துளசி இலைகளை வந்து போட்டு வைக்கணும்னு சொல்கிறது. ஸோ இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா இது அதாவது எதிர்மறை ஆற்றலை வந்து விளக்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குது. அதனால் கிரகணத்தினுடைய எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். ஸோ கிரகணத்திற்கு பிறகு அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதே கிரகணத்தின் பொழுது அதிகமாக கடவுள் வழிபாட்டில் தான் அதிகபட்சமாக நம்மளுடைய நேரத்தை வந்து செலவிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ நீங்களும் அதே மாதிரி இருங்க. ஏன்னா அப்போ தான் கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நம்ம பெருசாக வந்து எதுவும் ஏற்படாது. மேலும் அன்னைத்தன்னைக்கு நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய கதவுகளெல்லாம் நம்ம மூடி வச்சுக்கணும். கோவிலே வந்து மூடி தான் வச்சுருப்பாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி தான் இருக்கணும். செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. ஏன்னா எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த கிரகணத்தின் பொழுது எந்த நேரத்துலையுமே சுபகாரியத்தை வந்து செய்யவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் பயணங்கள் வந்து செய்யக்கூடாது, தவிர்க்கணும். உணவு சமைக்கக்கூடாது, காய்கறி நறுக்கக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எந்த விதமான வேலைகளையுமே செய்யக்கூடாது, உணவு சாப்பிடவும் கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள்லாம் இந்த நேரத்தில் கத்திரிக்கோலில் வச்சு எதுவும் வெட்டுறது, இந்த கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துறது, இதெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்யவே கூடாது. அதே போல் தாங்க ஊசியில் நூல் கோக்கிறது, தையல் வேலைகள் எல்லாம் பார்க்கறது, இதெல்லாம் கிரகண காலங்களில் வந்து செய்யக்கூடாது. ஸோ அதெல்லாம் நீங்களும் வந்து செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். எல்லாத்தையுமே மறந்துடாதீங்க. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி அன்னைக்கு கண்டிப்பாக செய்யாதீங்க. இதனால் பாதிப்புகள் ஏற்படும். ஸோ என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதனால் கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் பாதிப்புகளும் கண்டிப்பாக வந்து விலகும். இது வந்து பலரும் நம்பி செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் தான். அதை நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பாதிப்புகளை வந்து கொடுக்கும். பொதுவாக கிரகண காலங்கள், கிரகணம் முடியுது அப்படின்னா அதுக்கப்புறமா பாதிப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். அதுலேயே சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப பாதிப்புகளை கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டம சனியானது நடந்துட்டு இருக்குது. சனியுடைய பாதிப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இனியும் பார்த்தீங்கன்னா பாதிப்புகள் அதிகமாகவே தான் இருக்குது. ஸோ சிம்ம ராசியில்னா சிம்ம லக்கணத்தை உடைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியில் இதனால் வரைக்கும் சூரிய பகவான் இருந்து உங்களை வந்து காப்பாற்றிட்டு இருந்தார். அற்புதமான பலன்களை கொடுத்துட்டு இருந்தார், நல்ல வெற்றிகளை வந்து கொடுத்துட்டு இருந்தார், உங்களுக்கு நம்பிக்கையை வந்து அதிகமாக்கி கொடுத்துருப்பார். ஸோ இப்படி எல்லா வகையிலையுமே வந்து எல்லா விஷயங்களையும் வந்து செய்து கொடுத்துட்டு இருந்த சூரியன் இப்போ வந்து பயிற்சியாக போகிறாரு. ஸோ சூரியனுடைய பயிற்சியானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்புகளை வந்து கொடுக்கும். இவ்வளோ நாளாக நீங்கள் ராஜா மாதிரி இருந்திருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசியில் லக்கணத்தில் புதன், கேது, சூரியன் எல்லாம் ஒரே இடத்துல இருந்தாங்க. அதனால் பெருசாக எந்த பாதிப்புகளையும் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களுடைய எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்பட போகுது. ஸோ இதன் மூலமாக கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க ரிலேஷன்ஷிப்பில் தான் கவனமாக இருக்கணும். சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்கணத்தில் வந்து இணையிறாங்க. ஸோ சனி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா இதுக்கு அப்புறமா பிரச்சனைகளை வந்து அதிகமாக வந்து கொடுப்பார். எந்த ஆட்களோடு நீங்கள் பேசக்கூடாதோ அவங்களோட பேசக்கூடிய நிலையை வந்து உருவாக்குவார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணும். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா தவறான உறவுகள் கூட வந்து உருவாகும், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ பெண்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். அதிகபட்ச பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. யாரையும் நம்பி எந்த விதமான விஷயத்துலையும் நீங்கள் ஈடுபட்டுறாதீங்க. ஏன்னா மற்றவங்களை நம்பி நீங்கள் இந்த டைமில் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏமாந்து தான் போவீங்க. சிம்மராசி நேயர்களே கவனம் கவனம் கவனமாக இருக்கணும். குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதுனால தயவு செஞ்சு யாருக்கும் வாக்குறுதிகள் வந்து கொடுக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அப்படியே வாக்குறுதிகள் யாருக்கும் இந்த காலகட்டங்களில் கொடுக்குறீங்க அப்படின்னா அதை உங்களால் காப்பாற்ற முடியாது, அது நடக்கவே நடக்காது.
ஸோ இந்த மாதிரி நடக்காத விஷயங்களை வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து குறைஞ்சி போயிடும். அதனால் பார்த்து இருந்துக்கோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எந்த விஷயங்களை வந்து நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து நீங்கள் பேசுகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். எந்த விஷயங்களை சொல்லணும் அப்படின்றதுக்கும் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த டைமில் அது மாதிரி நீங்கள் சிந்தித்து தான் பேசணும். பொதுவாக நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் தான் நமக்கு எதிரிகளாக வந்து மாறிடுது. நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் வந்து அப்படிப்பட்டதாக இருக்குது. 8 மற்றும் 2க்குரிய பாவங்களில் எல்லா கிரகங்களுமே கெட்டு இருக்காங்க. ஸோ கெட்ட கிரகங்களுடைய பார்வைகள் வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பாக 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா 8 வந்து ஆரோக்கியம் சம்மந்தமான இடம். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிம்மராசிக்காரங்க ஆண் பெண் யாராக இருந்தாலுமே ரொம்ப கவனமாக இருங்க. கிரகணத்துக்கு அப்புறமா வாய்ப்புகள் வந்து ரொம்பவே வந்து இருக்குது. இந்த டைமில் ஒரு சில நேரத்தில் நீங்கள் வந்து அதிர்ஷ்டத்தை வந்து பெறுவீங்க. ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது என்னன்னா லாபத்தில் குரு அமர்ந்திருக்கார். அது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லணும். கிரகங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து தவறான ஒரு இடத்துல தான் இருக்குது. குரு மட்டும்தான் நல்லா இருக்கிறாரு. ஸோ குருவின் மூலமாக குரு நினைச்சார் அப்படின்னா உங்களுக்கு நிறைய வெற்றிகளையும் நிறைய வாய்ப்புகளையும் நிறைய விடிவு காலங்களையும் வந்து கொடுக்கலாம். கொடுக்காமலும் போகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய தசா புத்திகள் எப்படி இருக்குது, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேரம் காலங்கள் இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது பல விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையும். எல்லாருக்குமே இது வந்து நடக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க கவனமாக இருக்கக்கூடிய ஒரு டைம் தான். இந்த டைமில் அந்த அதிர்ஷ்டம், குருவினுடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஒரு வேளை கிடைச்சிச்சு அப்படின்னா எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். பதவி உயர்வு வேணுமா, சம்பள உயர்வு வேணுமா, இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. சொல்லப்போனால் ஒரு இடத்துல நீங்கள் வேலை செஞ்சிட்ருப்பீங்க, அந்த வேலையை விட உங்களுக்கு ஒரு சூப்பரான வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தில் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா அந்த வேலையை விட்டுட்டு நீங்கள் இன்னொரு வேலைக்கு வந்து போய் சேருவீங்க. ஸோ சிம்மத்துக்கு பெரிய பிரச்சனைகள் அப்படின்னா இந்த ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், அந்த ரிலேஷன்ஷிப் பிரச்சனை தான் இந்த டைமில் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா புதன் குரு எல்லாமே திரிகோணத்தில் வலிமை பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு உங்கள் பக்கம் வந்து கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. நிறைய அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70% வந்து ஒரு நல்ல பலன்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் பிரச்சனைகளும் இருக்குது. அந்த 30% இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே நீங்கள் படாத பாடுபட்டுருவீங்க. அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது. ஸோ பிரச்சனை எப்படி வருகிறது அப்படின்றதே தெரியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரம்தான். சனி பகவான் வேற இன்னும் ஒரு சில காலங்களில் நெருங்கிட்டாரு, வக்ர நிவர்த்தியாக போகிறாரு. ஸோ இன்னும் மென்மேலும் உங்களுக்கு பாதிப்புகளானது இருக்கத்தான் போகுது. குரு வேற வந்து பயிற்சி ஆயிடுவார். இதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் என்னன்றதை அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் உங்களுடைய வீட்டில் இல்லை நண்பர்கள் வட்டாரத்தில் யாராவது வந்து சிம்மராசிக்காரங்க இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை உங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஏன்னா அவர்களும் பார்த்து எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அது உங்களால் நடக்குது அப்படிங்கும்போது அதனுடைய புண்ணிய பலனானது உங்களையும் வந்து சேரும். கண்டிப்பாக செய்யுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருக்கக்கூடிய தகவல்களானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.